அசுர வளர்ச்சியை நோக்கிய தொழில்நுட்ப பயணத்தில் பெரும்பாலான இளைஞர்களின் வாழ்க்கை முறையும் மடிக்கணினி, விவேக கைத்தொலைபேசி என்று அது சார்ந்தே பயணமாவதை மறுக்க முடியாது. இந்த பரபரப்பான வாழ்க்கை சூழலுக்கு மத்தியில் மென்பொருள் பொறியியலாளராக பணியாற்றி வந்து தற்போது முழு நேர விவசாயியாக உருவாகி சமுதாயத்தில் கவனம் ஈர்த்திருக்கின்றார் பேரா தொலு இந்தானைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயது இளைஞர் ஶ்ரீநாத் ஆறுமுகம். கோவிட் பத்தொன்பது காலகட்டம் அனைவருக்குமே சவால் நிறைந்ததாக இருந்ததை மறுக்க முடியாது. அமல்படுத்தப்பட்டிருந்த நடமாட்ட கட்டுப்பாட்டு உத்தரவினால் வீட்டிலிருந்து வேலை, இன்னும் வேலை இழப்பு, பொருளாதார நெருக்கடி, வருமான பற்றாக்குறை போன்ற பிரச்சனைகளே மக்கள் மத்தியில் நிலவின. ஆனால் இதே காலகட்டம்தான் தமது வாழ்க்கையின் முன்னேற்ற பாதைக்கு வழிகாட்டியதாக கூறுகின்றார் தெனாகா நேஷனல் பல்கலைக்கழகத்தில் தகவல் தொழில்நுட்ப துறையில் பட்ட படிப்பை முடித்திருக்கும் ஶ்ரீநாத் ஆறுமுகம்.
வீட்டு பக்கத்துலேயே ஒரு சின்ன லேண்டில் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் பாலிபேக்ஸ் மொதல் ட்ரை பண்ணுறதுக்காக யூசிங் ஃபர்டிகேஷன் சிஸ்டம் பாய்ச்சிட்டு நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் பாலிபேக்ஸை வந்து அங்கே ட்ரை பண்ணோம். அதுக்கப்புறம் அது செஞ்ச பிறகு it's a success, எல்லாமே கரெக்டாக வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து வேலைக்கு போகிற சூழ்நிலை திரும்பி வந்துருச்சு, which is back to office. So அங்கே போன பிறகு something bothering me, which is no, இந்த இந்த பிஸ்னஸே இன்னும் நல்லா பெருசாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
பகுதி நேரமாக விவசாயத்தில் கால் பதித்தாலும் மலேசியாவில் விவசாயத்திற்கான தேவையும் வருமானமும் அதிகமாக இருப்பதை உணர்ந்த ஶ்ரீநாத் ஈராயிரத்து இருபத்தோராம் ஆண்டில் தமது சகோதரருடன் இணைந்து முழு நேரமாக களத்தில் இறங்கினார். பெற்றோரின் ஆலோசனையும் அனுமதியையும் பெற்ற பின்னரே தமது மென்பொருள் பொறியியல் வேலையில் இருந்து விலகியதாக அவர் கூறினார். இவரது தோட்டத்தில் மிளகாய், வெள்ளரிக்காய், கத்திரிக்காய் ஆகிய காய்கறிகள் பயிரிடப்படுகின்றன. தொடக்கத்தில் செலவிடும் முதலீடு அதிகமாக இருந்தாலும் குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பின்னர் அதில் வருமானத்தை பார்க்க முடியும் என்பதையும் அதன் வழிமுறைகளையும் அவர் Bernama Seithigalோடு பகிர்ந்து கொண்டார்.
ஸோ இந்த ப்ளாட்டில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் ஸ்பெண்ட் பண்ணி இந்த ப்ளாட் செஞ்சோம். ஸோ இந்த ப்ளாட்க்கு வந்து என்னென்னா which is polybags, cocopeat, piping, tank, so இதெல்லாமே இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்குறதுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதோட ரிட்டர்ன் நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா for six months, which is one season வந்து ஒரு ஒரு சீசன் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கும். ஃபார் சிக்ஸ் மந்த்ஸ் வந்து நம்ம ப்ராஃபிட் பார்க்கறதுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து இதோட இன்கம் பார்க்கலாம்.
இதனிடையே இத்துறையில் எதிர்நோக்கும் சவால்களும் ஏராளம் என்றும் ஶ்ரீநாத் கூறினார். அதிலும் குறிப்பாக பயிர்களை பாதுகாப்பது, விளைச்சல்களை சந்தைகளுக்கு ஏற்றுமதி செய்வது ஆகியவற்றில் கவனமாக செயல்பட வேண்டும். அதனை தமது பணியாளர்கள் முறையாக கண்காணித்து செயல்படுவதை தாம் எப்போதும் உறுதி செய்வதாகவும் ஶ்ரீநாத் தெரிவித்தார்.
ஸோ எந்த மாதிரி சேலஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் திங் வந்து நம்ம ப்ரைஸிங். ஸோ ப்ரைஸிங் வந்து எப்போவுமே வந்து மார்க்கெட் வேல்யூ வந்து கரெக்டாகவே இருக்காது. சம்டைம்ஸ் வந்து சிக்ஸ் ரிங்கிட் போவோம், சம்டைம்ஸ் வந்து டென் ரிங்கிட் போவோம், சம்டைம்ஸ் ஃபிஃப்டீன் ரிங்கிட் போவோம். ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்ச்னால வந்து நம்ம நம்மளுக்கு வந்து அது பெரிய சேலஞ்சிங்காக இருக்கும். செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள், அதாவது இந்த செடிக்கு வர பிரச்சனைகள், சிராங்குன்னு சொல்லுவாங்க, தென் கூலாட்னு சொல்லுவாங்க, ஸோ மோசேக்னு சொல்லுவாங்க, வைரஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாரி பிரச்சனைகளை இந்த மாரி பிரச்சனைகளை எதிர்நோக்கிறது வந்து it would be a big challenge for us.
முதலில் ஒரு தோட்டத்திலிருந்து தமது விவசாய பயணத்தை தொடங்கிய ஶ்ரீநாத் இன்று மூன்று தோட்டங்களை வழிநடத்தி வருவதை பெருமையாக கருதுகின்றார். இளைஞர்கள் எந்த துறையில் வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் என்பதற்கு சான்றாகி இருக்கும் ஶ்ரீநாத் இதில் மேலும் பல முன்னேற்றங்களை கண்டு இதர இளைஞர்களுக்கும் பாதை வகுத்து தர வேண்டும் என்பதில் இலக்கு கொண்டுள்ளார்.